Welcome to Vanaja Mani's Kitchen. இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் பறித்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை வச்சு கருவேப்பிலை குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு கருவேப்பிலையை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் குழம்புத்தூள், பத்து பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, தாளிக்க கடுகு, மிளகா, தாளிக்க எண்ணெய் நாலு ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ நான் கழுவி வச்ச கருவேப்பிலையில் ரெண்டு பிடி எடுத்து அம்மியில் வச்சு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இது. இப்போ கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஏற்றிட்டேன். பான் காயுது. நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். ஒரு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயமும் மிளகும் போட்டு தாளித்தா இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயமும் மிளகும் பொரியட்டும். வெந்தயம் செவந்துடுது, மிளகு பொரிஞ்சுடுது. இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் அரிஞ்சு வச்சாதான் குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு முப்பது பல் பூண்டு, பூண்டு வெங்காயமும் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும். பூண்டு வெங்காயம் வதங்க கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தா தான் வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் வதங்கினது போதும். பெரிய தக்காளி ஒன்றே ஒன்று அதை அரிஞ்சு வச்சுக்கிறேன். எல்லா குழம்புக்கும் தக்காளி போட்டாக்கா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. தக்காளியும் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும். ஒவ்வொரு பொருளுக்கும் ரெண்டு நிமிஷம் டைம் கொடுத்து வதக்கினா நம்ம செய்கிற டிஷ்ஷு டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பறித்த கருவேப்பிலை இது. நாங்கள் அடிக்கடி செய்வோம் இது போல் குழம்பு. இந்த குழம்பு ரொம்ப சத்து உள்ளது. அடிக்கடி சாப்பிட்டா முடி கொட்டாது. கருவேப்பிலையெல்லாம் பசங்க பொறுக்கி வச்சுருவாங்க. அதனால் இது போல் அம்மியில் அரைச்சி இது போல் சாந்து கொட்டி குழம்பு வச்சுட்டோம்னா பசங்க இதை எடுக்கவே முடியாது இல்லையா, அப்படியே சாப்பிட்ருவாங்க. இந்த கருவேப்பிலை சாந்து அம்மியில் அரைச்சது. இது போல் கருவேப்பிலை கூட வேறு எதையும் சேர்க்காம தனியாக கருவேப்பிலை சாந்து மட்டும் போட்டு செய்கிறது தான் நல்லது. பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும்.
பிள்ளைங்க இதை ஒதுக்கி வைக்காமல் ஒழுங்காக சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதான் இதுக்கு பதம். இந்த சாந்து எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இந்த குழம்புக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்கணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சாந்து வதங்கி வந்துடுது. இப்போ அடுப்பை சின்னதான் கொஞ்சம் பெருங்காயம், குழம்புத்தூள் மூணு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கணும். மிளகாத்தூளும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும். குழம்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இதுலையே வதங்கட்டும். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்து கொதிக்க விடணும். அதிகம் தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சம் திக்காக இருக்கணும் இந்த குழம்பு. தண்ணி போதும். இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாம். உப்பு காரம் சரியாக இருக்குது. தீயை பெருசாக வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சாந்து எல்லாம் போட்டு வச்ச இந்த குழம்பு வாசனையாக இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இந்த குழம்பு கொதிக்கணும். மூடி போட்டுக்கலாம். கருவேப்பிலை குழம்பு கொதிச்சு விடுதா பார்க்கலாம். குழம்பு கொதிச்சு விடுது, சுற்றி எண்ணெய் பிரியுது. இதான் இதுக்கு பதம். இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். எண்ணெய் காயுது. கடுகு, குட்டி மிளகா ஒரு மூணு போட்டிருக்கேன். தாளித்து கொட்டிடலாம். சுவையான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.